இந்த தோல் இருக்கு இல்லையா, இதோட டேஸ்ட் வந்து
ஆ
மீன்ல
ஃபர்ஸ்ட் மீன் இது சிக்கன் குழம்பு, அப்புறம் ஒரு ஒரு மீன் குழம்பு, திருப்பி இன்னொரு வகையான மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம்.
ம்
இடையில எங்க அம்மா கூப்பிட்டாங்க, யாரும்
கூப்பிடு.
கேமரா எடுத்து தரக்கூட.
போடு. என்ன வாய் வாணியம்பாடி வரைக்கும் போகுது?
எப்படி மூஞ்சியெல்லாம் பண்ணி வச்சிருக்கு?
இந்த பொம்பளை கட்டப்புல இன்னொருத்தி இருக்கா பாரு, இவளுக்கு கொடு. இந்த பொம்பளை கட்டப்புல இன்னொருத்தி இருக்கா பாரு, இவளுக்கு கொடு.
இவனை கொன்னுடலாமா?
ஒரு ஃபில்டர் இந்தா நீங்க அந்த எல்லோ.
அவளுக்கு ஒண்ணு குடுறா.
வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் வாரும் பெண்களுக்கே வாழ்த்துறேன்.
ஏமா இன்னும் திருவிழாவே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள எங்க கிளம்பிட்டீங்க? அது அழகு கிழக்குல கிழவிகளுக்கு இருக்கு. ஏண்டி அது என்ன சொல்லுவா? ஏற்கனவே ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டின்னு போய்கிட்டு இருக்கு. அண்ணி ஆக்டிங். அண்ணி அண்ணி என்ன பண்றீங்க? வெங்காயம்
வெங்காயம் ஏறிய மாதிரி ஆக்ட் பண்றீங்களா?
இங்க பாருங்க.
அடடா ஒரு தேவதை வந்து போகுது இந்த வழியில். ஆசினி சமைச்சல தங்கம், அங்க போய் உட்காருமா, நீ தான் சமைச்சேன்னு காட்டிக்குவோம். ஆ ம் சொல்லு. இவன் கூட சொல்ல மாட்டான். ஏ யாரா சமைச்சா? ஆ சந்தியா. ஏ சமைச்சது இவாடா. அப்படியே எல்லாரும் ஒரு வழியா சாப்பிட உட்காந்தோம். இன்னொரு டைம் சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
அந்த கன்சிஸ்டன்சி இருக்கு இல்லையா?
ஆ.
ஒரு ரூபாய் போடவா?
போதும் போதும். ம் மங்களகரமா மீன்ல இருந்து
ஆஹா, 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 ஆஹா.
ஐயோ, தோல் தான் டேஸ்டே.
ஆ சொல்லு ஸ்ரீராம், நல்லா சொல்லு. அந்த தவழ்காரன் காதுல விடுற மாதிரி சொல்லு.
இந்த தோல் இருக்கு இல்லையா, இதோட டேஸ்ட் வந்து
ஆ
மீன்ல
இதுலயுமே வராது.
ஆ இந்த பாஸ்தா அந்த கருமத்துக்கு முன்னாடி இது நிக்க முடியுமா?
இப்ப நான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன்.
ஓரமா போய் லைன்லயே இது வராது.
ம் ஆ இது என்ன சாப்பிடும்?
Burger, Zinger burger,
burger, Zinger.
ஏன்பா பர்கர்ன்றீங்க? பர்கர் சொல்லுங்களேன்.
மெனக்கிட்ட நாங்கள் வரோன்றதுக்காக கிட்டத்தட்ட பத்து வெரைட்டி ஒன் ஹவரில் செஞ்சு முடிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு இப்படிலாம் சாப்பிட்டு. இந்தா
சிக்கன் குழம்பு போடாம மீன் சாப்பிட சிக்கன் சிக்கன் என்னமா என்ன கைதார் டான்ஸ்.
<laughs>
கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து.
கேரளா ஸ்பெஷல் மீன் குழம்பா?
கல்யாணம் முடிஞ்சு யோசிச்சு பாருங்க.
ஏ, செமையா இருக்குப்பா. சூப்பரா இருக்கு. இன்னொரு வகையான மீன் குழம்பு. இது என்ன மீன் குழம்பா? அரைச்ச மீன் குழம்பா?
மீன் குழம்பு.
ஆ, மீனை அரைச்சி வச்சேன் ஆயிரம் மீன் குழம்பு அந்த மாதிரியா? அப்படிதானே?
காப்பிரைட்ஸ் போடுவாங்க, நீயே பாடுங்க.
ஆமா, எல்லாரும் ரிவ்யூ கொடுத்தாங்க. சக்தி ரிவ்யூ கொடுக்கல. சக்தி
ரொம்ப நேரம் யோசிக்க வேண்டியது. அப்ப பாத்துக்கோங்க, அதான் பதில்.
நிரூபித்து விட்டார். ஆனா வேற மாதிரி தான் அவங்க கடிச்சாங்க பாரு. இதுல இருக்குது, அதுல ரெக்கார்ட் இருக்குது. என் வாய்க்குள்ள போக மாட்டேங்குது.
இந்த மீன்ல முள்ளு கூட சாப்பிடல, ஒண்ணுமே ஆகாது.
ஆமா, அது பொரிச்சோம்னா
இது ஒரு மித்து சொல்லுவாங்கல்ல, தயிர் மீன் சாப்பிடக்கூடாது.
அது பொய்.
பொய்.
இல்ல, உண்மைதான். ஆனா ஃபர்ஸ்ட் டைமே சாப்பிட்டு அவங்களுக்கு சேரலைன்னா அவங்க சேர்த்திக்க வேணாம்.
ஒரு சில பேருக்கு
இது நாங்க நம்ம எத்தனை தடவை சாப்பிட்டு போனே தெரியல. தயிரை வச்சு பிணைஞ்சு மீனை உள்ள வச்சுதான் சாப்பிடுற மாதிரியே இருக்குது.
எந்திரிங்க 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 எந்திரிங்க, பொறுமையா எந்திரிங்க.
சத்தி என்ன ஒரு மாதிரி போதையா இருக்கு.
எனக்கு அப்படிதான் இருக்கு.
சத்தி இங்க பாரு, சத்தி இப்படி கொண்டு
சமையல் பண்ணி
அப்படின்னு இருக்கான்.
எனக்கு அப்படிதான் இருக்கு. ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கு.
அட் டைம் எல்லாமே பண்ணிட்டாங்க.
தம்ப்நெயில் அப்படி வச்சிடணும். நீங்களா பின்னாடி நின்று கையை மட்டும் விரிச்சிங்க.
நான்வெஜ் மீன்ஸ் ப்ராப்பர்.
இப்ப சொல்லுங்க தானா, என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஃபர்ஸ்ட் மீன் இது சிக்கன் குழம்பு, அப்புறம் ஒரு ஒரு மீன் குழம்பு, திருப்பி இன்னொரு வகையான மீன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், தயிர், பாயாசம்.
ம்
அதுக்கு இடையில சைட் டிஷ் பொரிச்சு
ஆ சிக்கன்
ஆ சைட் டிஷ் வந்துட்டு சிக்கன் சில்லி,
பாறை நெய்வாழை
அப்பா.
மத்தி.
குத்திட்டு ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவான் பாருங்க.
கை காட்டுறா. இப்ப வாங்க எல்லாத்துக்கும் நான் குத்துறேன். குத்துனியா? குத்துனியா? யார் குத்த சொன்னா? குத்த சொன்னாரா? அறிவு இல்ல உனக்கு.
இடையில எங்க அம்மா கூப்பிட்டாங்க, யாருமே வந்து
அப்பதே உனக்கு பிளான் பண்ணீங்கன்னா அப்படியே வந்துட்டேன்.
போர்ஷன் உங்களுக்குலாம் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கான்.
அது என்னது உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க? ஆ கரெக்ட்.
இதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறதுங்க இந்த பையனோட ஃபன்னு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக சிரிச்சிட்டே இருப்பீங்க. கூப்பிடு. அதாவது உறவு முறையில் பார்த்தா நானும் தனவும் அவங்களுக்கு பாட்டி தாத்தா முறையாகுது. மணி யோ, என்ன நீங்க பிள்ளைய பத்தி போட்டு எங்களை தாத்தா பாட்டி ஆகிட்டீங்க. நாங்க என்ன பிள்ளைய பத்தி? ஏய்,
தாத்தா பாட்டி, அவங்க பாட்டி, பாட்டி, அவங்க பாட்டி, பாட்டின்னு கூப்பிடு.
கேமரா தீ பிடிச்சிரும் போலயே. நிஜமா இவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளோ அழகா நடிக்கிறான்.
பா- எப்படி நான் பாட்டு பாடுவீங்க? பாடி காமிச்சிரு, பாடி காமிச்சிரு, பாடி காமிச்சிருமா, பாடி காமிச்சிருமா.
அனிருத்துக்கே ஆசான்டா இவரு. கையை அப்படி வைக்காம பாட மாட்டாராமா. யாரா அவனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறா? உங்க அப்பா மட்டுமா கச்சேரியில இருக்காரு, இத்தனை பேர் இருக்காங்க.
கண்ணு மூடி பாடுவீல்ல?
அந்த ஃபோனில் கேமராவே ஆக்சஸ் பண்ண முடியாது.
ஏய், தரவென்னப்பா.
அவன் vlog எடுக்கிறானே.
எந்திரிச்சு நின்னு எடு, எந்திரிச்சு எப்படி நின்னு எடுப்ப?
இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொசிஷன் கொடுப்பான் பாருங்க.
இந்தாம்மா, இதுல எடுமா.
கேமரா எடுத்து தர கூட.
எப்பா, கேமராமேன் நீடட்லாம் உனக்கு.
அங்கே எடு, அங்கே எடு, சித்தி எடு, சித்தப்பா எடு, சித்தப்பா எடு.
சரி.
போஸ்ட் கொடு, போஸ்ட் கொடு.
சரி சரி.
எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் எடு.
பாரு, பாட்டி கூப்பிடுறாங்க பாரு.
தனாபட்டி தனாபட்டி போட்டோ எடுமா.
டேய்
பாட்டி பாட்டி எடு, பாட்டி எடு. அந்த சைடு திரும்பி, அந்த சைடு திரும்பி பாட்டி.
டேய், நீ என்னைய பாட்டி ஆக்கிட்டடா, போடா.
என்ன?
ஏய் ஏய், அவர் நிக்கிற பொசிஷன் பாருங்க. கால்
போதுமே உங்களுக்கு.
பொதுவாக குழந்தைங்க இந்த மாதிரி ஜாலியாக குதிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை. ஆனால் இவன் எவ்வளோ நேரம் எனர்ஜி ட்ராப் ஆகாமல் குதிச்சுட்டே இருக்கான் பாருங்க.
கீழே படுத்துட்டாரு, படுத்துட்டாரு, படுத்துட்டாரு.
இப்படி டான்ஸ் மூடில் இருந்த பையல திடீர்னு ஆங்க்ரி மூடுக்கு மாற்றி விட்டாங்க.
போடு அவனை போடு. அவர் தானே ப்ரொடியூசரு, ப்ரொடக்ஷன் மேனேஜரு. அவரை போடு. இங்க இங்க எம்டி எம்டி எம்டிக்கு ஒரு போடு போடு. அப்படி போடு. ஆ ஆ ஆ ஆ ஆ பாட்டி பாட்டிக்கு பாட்டி பாவம். அந்த பாட்டி தனா பாட்டி தனா பாட்டி கண்ணாடியில அடி கண்ணாடியில அடி வீசுறான். காலெல்லாம் காலெல்லாம் பின்னாடி.
வீசிட்டாராமா. அந்த குஷியை பாருங்களேன். அடேங்கப்பா, அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாராமா.
ஏய் என்ன வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரி வாய வைக்கிறா?
இதில் நடு நடுவில் வார்னிங் வேற.
இரு வர உனக்கு தான்.
Dancer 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 dancer.
டா, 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 டா.
நரசம்மா நரசம்மா நரசம்மா.
ம், ம். அண்ணி அது வெத்து பாட்டில இந்த தூக்கி வீசிட போறான். கு-
அருண் அருண் அடிச்சிடலாம்.
என்ன வாய் வாணியம்பாடி வரைக்கும் போகுது.
கோவமாக இருக்காராமா, பல்ல கடிக்கிறது பாருங்க.
அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிரு
அப்பா சொன்ன அடிப்பீங்க, அடிச்சு பாரு பாரு.
அடிச்சிருமா. மிரட்டு.
வேண்டாம், கொஞ்சம் உக்கிரமா இருக்காங்க. ஆ, அவன் காதுல போய் என்ன சொல்லிருப்பான், இல்ல அவர் ராஜேஷ் அடிச்சு போடுவாரு, நம்ம வேண்டாம்.
அடி போ அடி போ அடி.
ஏ சொல்றா, ஏ சொல்றா, இங்க அப்பாட்ட சொல்லிடுவேன்னு சொல்லு.
டேய்
ஐயோ சில்லி பர்சன்ஸ் நாங்க பேசுறது இல்லன்றான்.
இங்க இரு. என் தம்பி இங்க பாரு, என் தம்பிக்கு சொல்லிடுவேன். இங்க என் தம்பிக்கு சொல்லிடுவேன்.
ஏண்டா இப்போ உங்க அப்பாவே ஆள் வச்சு அடிச்சலடா நீ?
அங்கே பாருங்க, கோவம் வந்துருச்சாமா, எப்படி மிரட்டுறான் பாருங்க. சும்மாவா சொன்னாங்க சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீடு கலகலன்னு இருக்கும்னு.
ஏய், ஏய், ஏய். மிரட்டுற பல்லு பாத்தியா?
அவனே என்னென்னமோ பண்ணி பார்த்தான். கடைசியில் கையையும் முறுக்கி பார்த்தான். அவங்க மிரள்ற மாதிரி தெரியல. வேறு வழியே இல்லாமல் அடிச்சிட்டான்.
அவட அடிச்சு என்ன தாண்டா ஈஸியா அடிச்சு போறீங்க.
என்ன முறைச்சா பல்ல கடிச்சா பெரிய ஆளா?
அவ்வளோ நேரம் என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தோம். எத்தனையோ சோகமான விஷயங்களெல்லாம் பேசினதில் மூடே அப்செட் ஆகி எல்லோரும் ஒவ்வொரு மூலைக்கு உட்காந்துருந்தோம். இவன் வந்தான், எல்லாரோட மைண்டையும் மாற்றிட்டான். கொஞ்ச நேரத்தில் வீடே ஒரு மாதிரி ஜாலியாகிடுச்சு.
எனக்கு எனக்கு
இது என்ன கோவம் கலந்த முத்தமா இருக்கு.
எனக்கு எனக்கு எனக்கு
குத்தா குத்துமா
சித்தி பாட்டி எப்பா ஏதோ ஒண்ணு.
உமா குத்தா உமா குத்தா
நாங்க கோவப்பட்டாலும் குணத்துல
இவனும் வந்து டேய் என்னடா என் பொண்டாட்டி முத்தம்?
உமா குத்தா
சவுண்ட் வரல, சவுண்டே வரல, சவுண்டா.
உமா குத்தாமா.
நான் சைலண்டா தான் கொடுப்போம்.
அப்புறம் தலைவர் மண்ணில் விளையாடிட்டு இருந்தாரா, நாங்கள் போய் அவங்க பாட்டிகிட்ட போட்டு கொடுத்துட்டோம்.
எப்படி மூஞ்சியெல்லாம் பண்ணி வச்சிருக்கு. மிரட்டிடுறா, மிரட்ட மாறானா.
இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் கிடச்சா அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்ணத்தை கடி.
அது உங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்கும். என்றும் ரசிகர்களின் ரசிகனாக.